எப்படியா மேடம்?
என்னடா?
டாபர் மாமா வேலை கொடுத்துட்டு வந்து 11 பேர் வந்தாங்க.
ஆமா, என்ன பண்ண?
டோக்கன் போட்டு நிக்க வச்சிருந்தேன்.
ஐயோ, சமாளிக்க முடியாது.
ஐயோ நீ வருவ வருவன்னு எவ்வளோ நேரம் நின்னுங்க அந்த.
அப்புறம்?
நீங்க தேடி எனக்கு லைசன்ஸ் வாங்கிட்டு இருக்கிற தாலி கட்டிட்டாங்களா?
ஆமா,
அவங்களும் 2 நாளா நின்னுங்க வந்தாங்க.
என்ன பண்ண?
வராத போயிடுவோம். எல்லாரும் 11 பேரும் இறங்கிட்டாங்க. நான் எம்மா தான் சமாளிப்பேன்.
என்ன பண்ணாங்க?
என்னால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தேன்.
அப்புறம்?
அதுக்கப்புறம் தான் ஐயோ அம்மா வராண்டி அம்மா.
கச்சிலை இன்று என் தம்பி வருவதாக செய்தி காணவில்லையே.
அண்ணா, உடைய அன்பு தம்பி முத்து வணங்குறேன். என்ன வாழ்த்துங்கண்ணா, வாழ்த்துங்க.
என்றுமே நலமோடு இருக்க வேண்டுமடா.
அந்த 11ல இவன் ஒரு ஆள் நினைக்கிறேன்.
ஏய்
நான்
அண்ணா, அயல்நாடு சென்ற பட்டங்கள் முடித்துக் கொண்டிருந்த என்னை அதிர்வலத்தை காரணம் என்னவோ?
தம்பி தம்பி, நாட்டுக்கு நான் தாண்டா மன்னன்.
எனது
தாய் தந்தை இருவரை நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்துட்டு காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
இந்த சத்தியபுரி நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டிக் கொண்டிருக்கலாம்.
ஆமாண்டா,
நீண்ட நாளாக எண்ணிருந்த எண்ணம் என்றே நிறைவேறிக்கு. இருந்தாலும் அந்த கண்குள்ளா காட்சியை பார்க்க முடியவில்லையாடா பாவி. ஒரு போன் பண்ண வேண்டியதானடா.
ஃபோன் பண்ணிருப்பாங்க. அப்போ கொரோனா டைம், பஸ் எதுவும் போகல.
எங்க நீ போன் பண்ண ஞாபகம் இருக்குது? இதுங்களை பார்த்து முறைச்சு தான் நமக்கு நேரம் சரியா இருக்குது.
நீ மோந்து பார்த்துட்டு தான் வந்துடுற.
அடா, இருந்தாலும் நம்முடைய அரண்மனையில சின்ன வயது துள்ளி குதித்து விளையாடி இருக்கின்றேன். அழகான ஒரு சப்ப சிலை ஒன்று நிற்கிறது. இந்த சிலை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
தங்க சிலையடா, தங்க சிலை.
யாரும் கொண்டாடலப்பா. நான் தான் 1050 ரூபாய் கட்டி எடுத்தாந்து நிக்க வச்சுக்கிறேன்.
இந்த சிலைக்கு மதிப்பு 1050. இந்த சிலைக்கு விலை மதிப்பே கிடையாதாடா.
டோக்கன் அட்வான்ஸுப்பா.
ஓஹோ,
இந்த சிலையில அதிக ஓட்டம் இருக்குது.
ஓட்டு இருக்குதா? அது எப்படி உனக்கு தெரியும்?
சிலைன்னு இருந்தா ஓட்டம் இல்லாம இருக்கும்.
அப்படி பார்க்க போனா அந்த சிலையை முழுசா நீ பார்த்துருக்கிற.
பார்க்கலப்பா, பணத்தை கட்டணும்னு அவ்வளோதான்.
கட்டத்தோட சரி.
யார் யாரோ பார்த்துக்கிறாங்க. இந்த அழகு வாழ்ந்த சிலையை செதுக்கிய உளி எப்பேற்பட்ட உளி!
சிலையை ஒளி கூர்மையான ஒளியாகத்தான் இருக்கும்.
அது உளி இருக்கிறவன் பேசணும்.
யாருக்கு இல்ல
என்னதான் உளி இல்லாத ஆக்கிட்டாங்க. 11 பேர் எப்படி சமாளிச்சிருப்பேன் பாரு, நினைச்சிருப்பாரு.
இந்த வேலை ஒண்ணு நடக்குதா?
என்ன பண்றது டாபர் மாமா வச்சு.
அடா, உங்க மேல கோபம்.
என்ன கோபம்?
மன்னனாக காட்சி தானே பார்க்க முடியவில்லை. உடைய திருமண காட்சியாவது பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். படுபான்
என்ன காலு ஜாய் பாம்பு தரணுங்கிறாங்க.
கொஞ்சமா சாப்பிட்ற ஓட்டுறது எங்க கேக்குற?
வாங்கினா 20 ஆம்லேட்டா.
ரெட்டையால 16.
சிரிச்சிங்க அனுப்படா மணி படிச்சு வாயா.
பரோட்டா சாப்பிட்றேன். ஏய் ஏது? ஆமா, ஏன்டா எனக்கு தகவல் சொல்லல?
என்னது?
கல்யாணத்தை பார்க்கணும், ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா.
நீ அழாதீங்க ஐயா. கல்யாணம் நடக்கிறது, காது குத்தலு அது கிடையாதா? நிச்சயதார்த்தம், முதல் நைட்டு.
நிச்சயதார்த்தம். ஐயோ
டேய் என்னடா சொல்ற? என்னடா என்னடா என்னடா?
எம்மா கத்துனால அந்த மின்னி 50க்கு மேல ஏறாது. ஏன் கத்துவ? அதான் கணக்கு போட்டுதான் ரெடியா வச்சுக்கிறேன்.
டேய் என்ன சொல்ற?
எப்படா?
எல்லாம் போட்டா எடுத்து வச்சுக்கிறேன்.
போட்டோ.
என்னத்தை வச்சுக்கிற? என்னத்தை வச்சுக்கிறடா?
உங்கள்கிட்ட எனக்கு பேச்சு கிடையாது.
என்ன முடிஞ்சுக்க உனக்கு.
நான்
சரிங்கண்ணா, இருந்தாலும் அண்ணியோட ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். அண்ணி
ஆமாண்டா.
ஐயோ ஐயோ
என்னை வாழ்த்துங்க அண்ணி.
மைத்துனரே, அந்த அங்காளம்மா புனித்தலை, கூத்தாண்டவர் புனித்தலை, மாத்தா புனித்த நலமோடு இருக்க வேண்டும் மைத்துனரே.
ஐயோ ஐ அம்மா மூணாவது பில்லு கட்ட வந்துட்டான் ஆளு.
இருந்தாலும் 1000 வந்திருக்கீங்க.
ஆமா அண்ணி.
பால் சாப்பிட்றீங்களா?
ஐயோ பலே.
பழம் சாப்பிட்றீங்களா? தேன் சாப்பிட்றீங்களா?
ஆ ஓஹோ ஆ ஆ.
ஹார்லிக்ஸி, பூஸ்டி, போன்விட்டா இல்ல நான் மிரண்டா.
ஐயோ எப்படியா முட்டை என்ன கூட இப்படித்தாப்பா கேட்டா.
டேய் டேய்
அதை நம்பித்தாப்பா 1050 ரூபாய் கட்டினேன்.
டேய் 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 எப்பா ஜகபுட்டி ஜாகிர் என்ன கேள காட்டியா. ஏய் இங்க வா. எதையோ நீ பலமா எங்கேயோ ஏமாந்துருக்கிற, அதனால தான் புலம்பின்னு கிடக்குற.
நான் ஏமாந்தது இருக்கட்டும், போயிட்டு வெளியாங்காட்டி எத்தனை பேர் ஏமாறுவீங்களோ?
ஆமாண்டா. அடா இருந்தாலும் உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன்.
ஆமாண்டா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு மரியாதை பார்த்தாயா.
ஆமாண்ணா.
குடும்பத்தின் குத்து விளக்குடா என் மனைவி.
ஏய் குத்து விளக்குடா.
அரா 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 உங்க அண்ணி குடும்பத்தை குத்து விளக்கு.
ஏய் என்ன வாயில அடிச்சுக்கிறா? குத்து விளக்குடா.
எத்தனை பேர் இட்டு போய் வேனு பின்னாடி குத்திக்கு வந்தானுங்க தெரியுமா?
ஏய் ஏடா எங்க அண்ணன்.
டேய் டேய் டேய்
மனமாறி நின்று பார்த்துட்டு வந்தேன் நான்.
டேய், கொட்டா விட்டு வெளியே போல அவ்வளோ போய் சொல்லிக்கிறேன்.
நான் பத்தினிப்பா, உன் பொண்டாட்டி பத்தினி,
டேய்,
ஆமாடா.
உன் பொண்டாட்டி பத்தினியும் இந்த நெடுங்கல்ல எத்தினியும்
பத்தினியடா பத்தினி.
ஏய்
டேய்
காயில கணக்கு எடுத்தா தான் தெரியும்.
ஏரி வேலை கணக்கெடுக்க போறாரு இப்பதான்.
அடி மேய் இப்ப இப்போ அப்படியே சிரிச்சிங்க அடுப்புல மணி பாச்சு வாயா.
அண்ணா. ஏய் சொல்றா, யூடியூப்ல பார்த்துட்டு எல்லாம் என்ன கார் போயிட்டோம்.
யூடியூப்ல பாரு.
போஸ் வச்சு ஒட்டுறா பெட்டே.
மூஞ்ச பத்தியா நல்லா.
பெட்டியா கொட்டை உள்ள எத்தனையோ பொட்டிங்களை பாத்துக்கிறேன்.
ஆமாண்டா. எங்க பார்த்தேன்? எங்க பார்த்தேன்? டேய், எங்கடா பார்த்த? ஆம்பளை.
பாருப்பா, உன் பொண்டாட்டி தூக்கின்னு வார்த்தை,
டேய், பணிவுடா, அது ஒரு பணிவு மரியாதையா.
தூக்கின்னு வார்த்தை பணிவ.
பெண்களுக்கு பெண்கள் பேசுவது என்ன இருக்கிறது?
ஐ கடவுளே, எப்படியா முண்டை தலைக்காணி மந்திரம் ஏத்திட்டு இருக்கிறாம்மா.
ஆமா
அண்ணா உங்களை பார்த்து விட்டேன்.
கோபால
ஏய் அண்ணி உங்க மேல தான் கோபம். ஒரு வேலைக்கார பையனை எங்க வைக்கணுமோ அங்கதான் வச்சிருக்கணும்.
என்னப்பா?
நான் எங்க வச்சான்?
என் தப்பு தான்.
நான் வைக்கலப்பா. யார் யாரையும் போய் தப்பா வச்சுக்கிறாங்க.
வாயை படுக்கி வெளியே உட்கார வச்சிருக்கணும். செல்லமா உன் கரத்தினால வெறும் தயிர் சோறா போட்டு வளர்த்த பாரு,
ஆ
ஆமாப்பா.
அந்த ஆணவத்தால பேசுறான்.
எப்படியா கரத்துல தயிர் சோறு.
ஆமாண்டா.
அதான் நான் 4 நாளா மயிறு மயிரா பேசி ஆகுது. தயிர் சோறு போட்டாங்களா? தயிர சோறு.
தக்காளி பழம் போல தலை தலை இருக்கான் பாரு. ஊர்ல போற சோறு உனக்கு மட்டும் தான் உதவுது.
ஒரு அண்ணன் கூட சாப்பிட்றான்,
நீங்க வாரி வாரி பின்னாடி கடாச்சிடுறீங்க.
நாங்களும் எவ்வளவு சாப்பிட்டு பாரு ஏற மாறுதடா.
ஒரு அண்ணன் கூட சாப்பிட்றான். அப்படி ஒரே அல்ல, ஒரு அண்ணன் கூட சாப்பாடு. ஏன்டா இது பைரா என்னடா இது? அப்ப கொடுத்தா
நானா வாரி வயிற்று பீசிக்கிறேன் கொட்டிக்கினேன். அப்படியே சொன்னான்னா நான் எங்கே வைக்க போறேன் பார்த்து வச்சுட்டு போக போறேன்.
என்னத்த என்னத்த வச்சுட்டு போவ மருந்தா?
சொன்னது
அடா உங்களை பார்த்து விட்டேன், அண்ணிய பார்த்து விட்டேன்.
ஆமாண்டா.
இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி எங்கே அண்ணா?
ஐயோ
ஐயோ
ஐயோ அடே அடே
என் ராஜா முத்தழகு எங்க காணோம்?
என் தாலி என்னடா கேட்டா?
தங்கச்சி கேட்டா டேய் அங்க போடா,
அட சதிகார பாவி, அட கொலைகார
அண்ணன் செத்துருவான்.
அண்ணனை பாருங்க, அண்ணனை பாருங்க.
பையா, ஐயோ
ஐயோ
அம்மா அம்மா,
ஐயோ
ஏ அண்ணனை பாடுறா.
ஓ என்ன நடக்குதுன்னு தெரியல.
ஐயோ அண்ணா அண்ணா
ஐயோ ஐயோ
எப்பா டே கோபால,
ஐயோ ஐயோ
ஐயோ
எப்படியா பசங்க எங்கிருந்து வந்தாங்க தெரியல.
ஐயோ
ஏய் சிவாஜி கணேசன் கட்டாடா அவனாண்ட பையன் 500 ரூபாய்க்கு நைறான்னா 1000 ரூபாய்க்கு நடிச்சுங்கிறான்.
மைத்துனரே,
அடே
5000 ரூபாய் வாங்கி அட்வான்ஸ் போயிருந்தான்.
நீங்க அழாதீங்க அண்ணி, நீங்க அழுதா என் மனசு தாங்காது அண்ணி, அழாதீங்க
ஐயோ ஐயோ, அவங்க அண்ணன் இன்ஸ்டால்மெண்ட்ல ஆயுதுங்கிறான்.
அண்ணி.
மைத்துனரே, என்ன வார்த்தை கேட்டீங்க?
அண்ணி என் தங்கச்சி,
முத்தழகி இருக்க
என் தங்கச்சி
ஐயோ தேவடியால அழ
தங்கச்சி
முத்தழகு, நீ அழாதீங்க அண்ணி, அண்ணி அழாதீங்க அண்ணி, அழாதீங்க அண்ணி.
வச்சுங்களாடா. அரா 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 அரா,
அவ பாடசாலையில பயிலும் பொழுது
தொடாதடா, பில்லு கட்ட
படிக்கும்போது
இந்த பாவியை கூட்டிட்டு ஓட்ட, விக்கியை கூட்டிட்டு
வைப்பாடா உன்னை.
ஐயோ
ஓட்டுட்டப்பா.
ஓடியாடா ஓடியாடா. ஐயோ எங்கடா வீட்டுக்கு செத்து போடுவேன் உலகார பாவிகளை.
அண்ணி
அவன் அவன் பணம் கட்டிட்டு அப்புறம் மாமா வேலை பார்த்து நடக்கிற.
என் தங்கச்சி இவன் கூட்டி வந்தான்.
இந்த விக்கி தான்ப்பா.
இப்படியா
இந்த விக்கி இல்லை, இப்ப எப்படி விக்கி குழந்தை பையன் பாவம் போட்டா பார்த்தா அழுதான்.
அடா அடி கூறுவது அனைத்து உண்மையா?
ஐயோ தம்பி, ஐயோ ஐயோ ஐயோ,
ஏந்திரண்டா
ஐயோ கடவுளே, பணம் கட்டிருந்து நானு எவன் எவ்வளோ வண்டி ஓட்டுறானுங்களாடா.
கத்தில எனக்கு மார்வலி தாங்க முடியல. ஓடி சென்று கிங் பிஷர் மாத்திரை மாதிரி நிறுத்துவா. ஓடு
கிங் ஃபிஷரா?
நான் எப்பா அது அவ்வளோ ஒரு கிக்கா இருக்காதுப்பா.
கிங் பிஷர்.
18 48 வாங்கிட்டு
ஓ தம்பி, இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவன் மீது சத்தியமடா.
அடா ஐயோ
நான் இந்த கப்பல்ல நினைக்க மாட்டேன் பழகுது. எப்பா என் பையன் எதுனா நான் கிளம்புறேன்.
அடே ஏய் போவாத இருக்கா?
நான் இந்த கப்பல்ல ஐயோ கூட்டம் கூட்டிட்டானுங்கடா.
நான் சொல்வது அனைத்துமே இந்த சதிகார பாவி மீது சத்தியமா உண்மை உண்மை உண்மைப்பா.
எப்படியா பில்லு வாங்காதே என்ன சாவ வச்சிருவா பழுகுது.
ஐயோ இது யாரு பெத்த பிள்ளையோ? வரங்க போறலாம் சத்தியம் பண்றாங்களே. இந்த நெடுங்கல ஆட்டம் முடிச்சு வீட்டுக்கு போனோடனே உயிரா இருக்கும் மாதிரி செத்து போடுமான்னு தெரியலையே.
எப்பா நான் செத்துடுறேன் சாமி. 45,000 வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து போங்கடா.
நான் எவ்வளவு அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன்?
அடா, அந்த படுபாவை இப்படிப்பட்ட தவறான செயலை செய்து விட்டாரே. நான் மட்டும் நாட்டில் இருந்திருந்தால் அந்த படுபாவை வெட்டி கூறு போட்டிருப்படா.
வேண்டாமடா தம்பி, நீ வந்து விட்டாய். ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை இருந்து படுபாவி தவறு செய்து விட்டார்.
உண்மைதானா தம்பி?
இருந்தாலும் நீ வந்து விட்டாயடா. நான் இருவரை பேசிக் கொண்டிருக்கிறேன்.
நான் இருக்கேன்.
ஏதோ பேர்
என்ன சத்தம்?
ஏய் போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே.
போச்சே என்னன்னு சொல்ல போற மகராஜா, நாங்க ஏதுன்னு சொல்ல போற மகராஜா.
இது ஒரு பாட்டு, இது ஒரு பாட்டு, அதுக்கு ஒரு மிருதங்கம், அதுக்கு நான் ஒரு 1500 ரூபாய் கைசி கொடுத்தான்.
டேய்
நேற்றுக்கு தானே சேர்த்து வச்சுக்கிறேன் தண்டத்துக்கு
ஏய், நான் கொட்டா உள்ள வந்தாவே பங்கு கொடுத்துடணும்.
பொங்க கொடுக்கணுமா?
ஓ
ஆமாண்டா, பங்குடா.
வீட்லயே படுத்துக்க பங்கு கொடுக்குறோம்.
யார் சொன்னது அது போல யார் சொன்னா?
சொல்லியே
இவதான் சொன்னான், இவதான் சொன்னான் பங்கு கொடுத்து இவதான் சொன்னான்.
யாரு? கொட்டாவில் வந்ததுமே ஏன்டா இவர் ஊருக்குடி பெருமாள் இல்லை இவரு?
போடு போடு. கொட்டா வந்தோடனே பங்கு வாங்கி தண்டை போட்டு
கொட்டாவில் சொல்லி அந்த வார்த்தையா? என்னி கொள்ள பச்சை பண்ண நீ
ஏன் சிரிக்கிறான்?
கொட்டாவில் வந்ததுமே
ஏன் சிரிக்கிறான்?
ராகம்
மரியாதை.
அடிச்சா வலிக்கிற மாதிரி ஏன் சிரிக்கிறான்?
ஏன் சிரிக்கிற? ஏன் சிரி? நான் பைத்தியக்காரனா?
இல்ல இல்ல,
கொட்டாவில் வந்தோடனே பங்கு கொடுத்து
நான்
ஏன் சிரிக்கிற? என்ன கையடே பிடிக்குதா?
புடிக்கல.
பிடிக்குதா?
கொட்டாவில் கேப்பியா?
சும்மா வந்தாய்
கேப்பியா?
துட்டு
காய் வைக்கல, காய் வைக்காத.
பணம் கேப்பியா? கேப்பியா? கொட்டாவில் வந்ததா?
பங்கு பணம்.
வேணாம் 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 சொல்லு.
இவனே கொடுப்பான், இவனே கொடுப்பான்.
வேணாம் சொல்லு, வேணாம்னு சொல்லு.
வேணாம்.
வேடா.
அப்படி சொல்லணும்.
சோத்த துண்ணுமா சூத்த முழுக்கணும் உள்ள படுத்துமா
தூங்க மாட்டேன் கொட்டவுல.
தூப்பியா? தூப்பியா? தூப்பியா?
மாலை மோட்டர் காயில் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ஐயா எஜமா, ஐயா ஒரு ஏக்கரா நாத்து விட்ட ஐயா பொன்னி.
ஆமா, உங்களுக்கு நேர்ந்த குறை என்ன?
பொன்னி ஒரு ஏக்கரா.
ஐயா ஆமா
ஆ
அவன் அழுதுக்குன்னு சொல்றான், சிரிச்சுக்குன்னு சொல்றான்.
சொல்லுவார் சொல்லுவார், இருங்க சொல்லுங்க.
ஐயா, ஒரு ஏக்கரா ஓட்டினட்ட ஐயா பொன்னி விளைஞ்சு நல்லா வந்துச்சு ஐயா.
ஆ ஆ ஆ
விளைஞ்சு அறுக்கிற நேரத்துல அதை துணு புடு போடுவான் ஊரை சுத்துற பண்ணி.
எந்த பண்ணிய போடு?
இந்த
யார் பண்ணி?
யாரு பண்ணிய?
பண்ணி ஊரை சுத்துது, இந்த பண்ணி வீட்டுல உக்காந்து துண்ணுது.
ஏன்
அந்த பண்ணியால் தான் சம்பாதிக்கிற.
வாத்தியார பையன் பண்ணின்ற
போடு போடு.
ஐயா
வாத்தியார பண்ணி சொல்லலாமா?
ஐயா பண்ணி பண்ணி செல்ல கொடுக்கறதே அந்த பண்ணி தான்.
சொல்லலாமா?
அறுத்துக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ஐயா ஐயா
குடிமக்களே, உங்கள் குறையை நான் தீர்த்து வைக்கின்றேன்,
குறையை தீர்க்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயா.
கவலைப்படாதீர்கள்.
இருங்க, என்னன்னு தெளிவா சொல்ல சொல்லுங்க.
ஐயா, நாங்கள் இட்ட பயிர் அனைத்தையும் கானகத்தில் வாழக்கூடிய மிருகங்கள் அழித்து விட்டது ஐயா.
நாராயண மங்கலம், நாராயண மங்கலம் முத்து வந்துக்கிறான்.
நாக்கு பூச்சி
நான்
அட யார் அவன் கூசட்டியா சும்மா உட்காந்துடா.
உங்களை கூசட்டின்னு கேட்கறான்.
இல்ல இல்ல, அவனை சொல்லு, அவனை.
யார சொன்ன?
சொல்லமா
அதனால்
ஐயா வாழ வழி கிடையாது ஐயா, நாட்டை விட்டே போற ஐயா.
கை நீட்டி பேசுற உங்களாண்ட.
நாட்டை விட்டு புறப்படுகின்ற கவலைப்படாதே.
ஆமா
உங்கள் குறை நான் தீர்த்து வைக்கின்றேன். கானகம் சென்று மிருகங்களை வேட்டையாடி விட்டு வருகின்றேன்.
ஆயத்துக்கு சரியா போச்சு.
அழாமல் செல்லுங்க. இளவரசர், இப்போது புறப்படுங்கள், விலங்குகளை வேட்டையாட வேண்டும்.
அமைச்சரே, புறப்பட கானகம் செல்லலாம்.
ஆமா இளவரசர்,
ஐயா, கானக வேட்டையாட நீங்கள் செல்வதா?
ஆமாண்டா.
சரி என்று வார்த்தை கூறுங்கள். கானக சென்று கொடிய மிருகங்களை வேட்டையாடி உடனே நாடு திரும்புகிறோம்.
வேண்டாமடா தம்பி, அயல் நாடு சென்றிருக்கிறாய், பட்டப்படிப்பை முடித்து விட்டு வந்திருக்கின்றாய். உன் உடல் அயற்சியாக இருக்கும்.
அரண்மனையில் ஓய்வெடுத்துக் கொள்.
அரண்மனையில் ஓய்வு பெற வேண்டும்.
நாங்கள் இருக்கிறோம், புறப்படுகிறோம்.
சென்று வெற்றியோடு வருங்க.
நானும் அமைச்சரை புறப்படுகின்ற
ஜாக்கிரதை,
அமைச்சரே, அண்ணனுக்கு ஆபத்து
கற்பனை.
என்னங்க
வரக்கூடாது.
நான் பார்த்துக் கொள்வேன் உன் அண்ணனை.
என்ன ஆச்சு?
நான் கானகம் புறப்படுகின்றேன்.
ஐயோ
ஐயோ கற்றலை, நான்
திருமண நாள் முதல்ல என்னை விட்டு பிரிந்தே கிடையாது நாதா.
பாக்குறான் பாரு, கூட்டி கொடுத்தா பாடி நின்னுக்கணும்.
நான் செல்ல போகின்றேனே கண்ணி.
ஏ
நீங்கள் போகிதான் ஆக வேண்டுமா?
ஓ
என்னம்மா சுவாமி.
ஐயோ, கடவுளே, கர்ண மோட்ச நாடகம் நடக்குது. 17வது நாள் கர்ண போருக்கு போறாரு. பொண்ணு உருவி மடுக்குது. எப்பா நீ பாவாதடா ராஜா, தாலி அர்த்த பாவி.
வாய் மூடு.
கதவு சாத்திக்கு.
கம்னுடா போட்ட கம்னுடா.
எப்ப நான் பொட்டியா பொட்டத்தாப்பா 1050 ரூபாய் கட்டுறேன் நான் பொட்டத்தான்.
எங்க போய்தான் ஆக வேண்டுமா? இருந்தாலும் என்னை விட்டு முதல் முறையா போறீங்க. வரும்பொழுது எனக்கு ஐயோ!
ஐயோ தேவடியா என்னமா நடிக்கிறாடா கடவுளே.
வரும்பொழுது எனக்காக அழகான மயில் குட்டி வேணும்.
மயல் குட்டி நான் பிடித்து வருகின்றேன்.
எப்பா மயில் குட்டி மட்டும் வேணாப்பா, மயில் பால் இருந்தா 1 லிட்டர் வாங்கி அடி தேவையா குட்டி போடுற மயில பால் கறக்காதா?
நான் புறப்படுகின்றேன், கட்சியை சென்று வருகின்றேன்.
புறப்படுங்க. பிறகு வந்து சந்திக்கிறேன் உன்னை.